பீகார் வாக்காளர் பட்டியலில் தேர்தல் ஆணையம் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்வதற்கும், வாக்காளர் பட்டியலில் பல்வேறு முறைகேடுகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் கூறி அதற்கு கண்டனம் தெரிவித்து டெல்லியில் இன்று எதிர்க்கட்சிகளின் எம். பி. க்கள் பேரணி மேற்கொண்டனர். நாடாளுமன்ற வளாகத்திலிருந்து தேர்தல் ஆணையம் நோக்கி இருபத்தைந்து கட்சிகளைச் சேர்ந்த முன்னூறு எம். பி. க்கள் பங்கேற்ற இந்த பேரணி மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தலைமையில் நடைபெற்றது. இந்த பேரணியில் தமிழ்நாட்டின் திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகளின் எம். பி. க்கள் பங்கேற்றனர். தொடர்ந்து அதிகமானோர் பேரணியில் பங்கேற்றதால் நாடாளுமன்ற வளாகத்திலேயே இரும்பு கம்பிகள் அமைத்து போலீசார் தடுத்து நிறுத்தினர். தொடர்ந்து தடுப்புகளை தகர்த்து பேரணி முன்னேறியதைத் தொடர்ந்து ராகுல் காந்தி உள்ளிட்ட பலரையும் டெல்லி போலீசார் கைது செய்தனர். ராகுல் காந்தி கைதானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்த நிலையில் அவரது கைதுக்கு கண்டனம் தெரிவித்து தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அறிக்கை வெளியிட்டுள்ளார். தொடர்ந்து கடந்த டிசம்பர் மாதம் நடைபெற்ற எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் பேசியபோது, நம் நாடு முழு வளர்ச்சியை அடைய வேண்டும் என்றால் ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும். அப்படி ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும் என்றால் அரசியலமைப்பு சட்டம் காக்கப்பட வேண்டும். அதற்கான பொறுப்பும் கடமையும் நம் ஒவ்வொருவரிடமும் இருக்க வேண்டும். ஜனநாயகத்தின் ஆணிவேர் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தல் ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் என்று அப்பொழுதே ஆணித்தரமாக தெரிவித்திருந்தோம். அத்தோடு தேர்தல் ஆணையர்கள் ஒருமித்த கருத்தோடு தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்றும் கூறியிருந்தோம். தங்களின் நிலைப்பாட்டை அறிக்கையில் நினைவு கூர்ந்தால். அந்த அறிக்கையில் மேலும் பீகாரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியானதும், அந்த நடைமுறையானது ஜனநாயக உரிமைகளை கேள்விக்குறியாக்கும் என்று தமிழ்நாட்டிலிருந்து தமிழக வெற்றிக் கழகம்தான் முதன்முதலாக குரல் எழுப்பியது. ஏற்கெனவே நாம் கூறியது போல அனைவருக்கும் நம்பிக்கை ஏற்படும் விதமாக ஜனநாயகத்தை காக்கும் வகையில் சுதந்திரமான மற்றும் நியாயமான முறையில் தேர்தல் ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடைபெறுவது உறுதி செய்யப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என தேர்தல் ஆணையத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளார். ராகுல் காந்தி கைதுக்கு இன்னும் தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவர் ஸ்டாலினே கண்டனம் தெரிவிக்காத நிலையில் தவெக தலைவர் விஜய் உடனே ராகுல் காந்தி கைதுக்கு கண்டனம் தெரிவித்திருப்பது தமிழ்நாட்டு அரசியலில் பெரும் பரபரப்பை உண்டாக்கியுள்ளது. ராகுல் காந்திக்கு ஆதரவாக விஜய் காய் நகர்த்துவது மூலம் விஜய் இப்போதே எதிர்கால அரசியல் கணக்குகளை திட்டமிட்டு வகுப்பதாக கூறப்படுகிறது. வரும் ஆகஸ்ட் பன்னிரண்டாம் தேதி தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடு இருக்கும் வேளையில் விஜயின் இந்த அறிக்கை முக்கியத்துவம் பெற்றுள்ளது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.